நான் இந்துவல்ல, நான் கிறிஸ்தவன் அல்ல, நான் முகமதியனும் அல்ல, நான் மனுஷன்.
சன்மார்க்கம்.
சன்மார்க்கமும் இல்லை, நான் மனுஷன். நம்ம எல்லாரும் மனித குலம். நம்ம எல்லாரையும் படைத்த ஒரே கடவுள் இறைவன். அந்த இறைவனுடைய பிள்ளைகள் தான் நம்ம எல்லாரும். நமக்கு குலம் கோத்திரம் ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாருக்கும் ஒரே குலம், மனித குலம். இதில் ரெண்டே பிரிவு, ஆண் பெண்கிற ரெண்டு ஜாதி. வேற ஒன்றுமே இந்த உலகத்தில் கிடையாது. அதுக்கு மேல் பார்க்குறவன் அவ்வளோ பேரும் முட்டா பயலுகோ, அவ்வளோ பேரும் ஏமாற்றக்கூடிய பயலுகோ. ஜாதி மதம் இனம் மொழி எல்லாம் அடுத்தவனை ஏமாற்றக்கூடிய பயலுக தான். vallalar சொல்லக்கூடிய ஒரே உபதேசம் தான், ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் தூரத்தள்ளுங்க. நீ மனுஷன், உன்னோட பெத்தவர் இறைவன், அம்மையப்பன். அம்மையும் அவன் தான், அப்பனும் அவன் தான், ஒரே கடவுள் தான் உலகுக்கு. அவன் தான் சகல ஜீவராசிகளையும் படைத்தான். அப்போ நம்ம எல்லாரும் ஒரே குலம்தான்.